திருச்சி கல்லூரி மாணவர் ஒருவர் சிறிய பந்துகளை கொண்டு இந்திய வரைபடம் அமைத்தும் கையால் தர்பூசணி பழங்களை உடைத்தும் சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். திருச்சி சட்டக்கல்லூரி மாணவரான அருண் சுந்தர் என்பவர் சாதனை நிகழ்த்தும் வகையில் மூவாயிரம் சிறிய பந்துகளை கொண்டு ஒரு மணி நேரத்தில் இந்திய வரைபடம் அமைத்தும் ஒரு நிமிடத்தில் ஐம்பத்தி இரண்டு தர்பூசணி பழங்களை தனது கைகளால் உடைத்தும் புதிய சாதனையை நிகழ்த்தினார். சாதனை புத்தக பார்வையாளர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்ட இந்த இரு புதிய சாதனைகளும் லிம்கா புத்தகம், India book of records, assist world record, Jaitley record of book ஆகிய சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் வகையில் வீடியோ மற்றும் புகைப்பட ஆதாரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த சாதனையை நிகழ்த்திய கல்லூரி மாணவருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுதல்களை தெரிவித்தனர்.
புதிய முயற்சியாக மூவாயிரம் சிறிய பால்களை பந்துகளை வைத்து ஒரு மணி நேரத்தில் பத்துக்கு பத்து என்ற அளவில் இந்திய வரைபடத்தை செய்து புதிய உலக சாதனை படைத்துள்ளார். அதேபோல் ஒரு நிமிடத்தில் இரண்டு மூன்று கிலோ எடையுள்ள தர்பூசணி பழங்கள் ஐம்பத்தி ரெண்டு பழங்களை கையால் உடைத்து புதிய உலக சாதனை படைத்துள்ளார். இது முறையான பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் உலக சாதனை புத்தகத்திற்கு அனுப்பப்பட உள்ளது.